Fengal புயலின் போது பெய்த தொடர் மழை காரணமாக நெசவு செய்யும் தொழிலாளர்கள் கால்குழியில் தண்ணீர் புகுந்து கடந்த 10 நாட்களாக நெசவு தொழில் முடங்கியுள்ளது. வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்ட தங்களுக்கு விளம்பர திமுக அரசு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்துள்ளனர் கைத்தறித்துறை அமைச்சர் காந்தியின் சொந்த மாவட்டமான Ranipet நெசவு தொழிலாளர்கள். இதுகுறித்த செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
மனிதர்களின் அடிப்படை தேவைகளில் ஒன்றான ஆடைகளை தயாரிப்பவர்கள் நெசவாளர்கள். ஆனால் தொடர் கனமழையால் அடிப்படை தேவைகளை கூட பூர்த்தி செய்து கொள்ள முடியாத நிலையில் இருக்கிறார்கள் இந்த நெசவாளர்கள். கனமழை போன்ற இயற்கை சீற்றங்களில் பாதிக்கப்படும் தொழில்களில் நெசவு தொழிலும் ஒன்று. நெசவுக்கு பயன்படும் பெரும்பாலான உபகரணங்கள் மரத்தால் ஆனதால் ஈரப்பதம் காரணமாக அவை தொழிலுக்கு ஒத்துழைப்பது இல்லை என்று நெசவாளர்கள் கூறுகின்றனர். கூலிக்கு வேலை செய்யும் ஏராளமான நெசவாளர்கள் குடிசை அல்லது ஓட்டு வீடுகளிலேயே வசிக்கின்றனர். இந்த நிலையில் தறிக்காக போடப்பட்ட பள்ளத்தில் மழைக்காலங்களில் தண்ணீர் தேங்குவதால் தொழில் செய்ய முடியாத நிலைக்கு தள்ளப்படுகின்றனர். அந்த வகையில் Ranipet மாவட்ட நெசவாளர்களும் கடும் இன்னலுக்கு ஆளாகியுள்ளனர்.
அந்த டப்பா எடுத்தாந்து.
கலவை அருகே உள்ள வாழைப்பந்தல் கிராமத்தில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் பிரதான தொழிலாக நெசவு தொழில் செய்து வருகின்றனர். கடந்த 30ஆம் தேதி ஃபெஞ்சல் புயலின் போது பெய்த தொடர் மழையால் நெசவு செய்யும் கால்குழியில் தண்ணீர் புகுந்திருப்பதால் நெசவு தொழிலில் ஈடுபட முடியாமல் வாழ்வாதாரமின்றி தவித்து வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. பாதிக்கப்பட்ட தங்களை கைத்தறித்துறை அதிகாரிகள் கண்டுகொள்ளாததை கண்டித்து நெசவு தொழிலாளர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
தமிழக அரசு, தமிழக அரசு, பாதிக்கப்பட்ட நெசவாளர்களுக்கு, பாதிக்கப்பட்ட நெசவாளர்களுக்கு நிவாரணம் வழங்குக, நிவாரணம் வழங்குக.
தகவல் அறிந்து வந்த கலவை வட்டாட்சியர் சுரேஷ், வட்டார வளர்ச்சி அலுவலர் அன்பரசன் ஆகியோர் நிவாரண உதவி மற்றும் மழைநீர் கால்வாய் அமைப்புகளை ஏற்படுத்தி தர நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்ததைத் தொடர்ந்து சாலை மறியல் கைவிடப்பட்டது. இதே மாவட்டத்தைச் சேர்ந்த கைத்தறித்துறை அமைச்சராக உள்ள ஆர். காந்தி இன்றளவும் தங்களை வந்து பார்க்கவில்லை என குற்றம் சாட்டி நெசவு தொழிலாளர்கள் தங்களுக்கு குறைந்தபட்ச நிவாரணமாக 5000 ரூபாய் வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
சுமார் 1000 குடும்பங்களுக்கு மேல் கைத்தறி நெசவு தொழில் செய்து வாழக்கூடிய குடும்பங்கள் அடர்த்தியாக இருக்கக்கூடிய கிராமம். கடந்த 20 நாட்களுக்கு மேலாக கனமழையினால் பாதிக்கப்பட்ட இந்த மக்கள் அவருடைய தறிக்குழியில் தண்ணீர் நிரம்பி வழிவதனால தொடர்ந்து தொழில் செய்ய முடியாமல் கடுமையாக பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய வாழ்வாதாரம் மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாகி இருக்கின்றது. ஆண்டுதோறும் இந்த பகுதியில் இது போன்ற பாதிப்புகள் இருந்து கொண்டே இருக்கின்றது. இப்போ இருக்கிற நீர் வடிவதற்கு ஒரு 20 நாள் ஆகும். இன்னும் 2-3 நாள் மழை சொல்லி இருக்கிறாங்க. அந்த மழையும் ஏற்பட்டால் பொங்கல் வரைக்கும் இந்த பாதிப்பு அவர்களுக்கு நீடிக்கும்.
பொங்கலே போயிடும். தொழில் செய்ய முடியாது.
அதனால இந்த ஆண்டு இவர்களுக்கு குறைந்தபட்சம் ரூபாய் 5000 நிவாரணத் தொகை வழங்க கைத்தறித்துறை அமைச்சர் இதற்கு உடனடியாக ஆவணம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
ஒவ்வொரு பருவமழை காலத்திலும் இதே நிலையைத்தான் அனுபவித்து வருவதாகவும், மீன்பிடி தடை காலத்தின் போது மீனவர்களுக்கு உதவித்தொகை வழங்கப்படுவது போல் மழையால் பாதிக்கப்படும் நெசவு தொழிலாளர்களுக்கும் நிவாரண உதவிகள் வழங்க வேண்டும் என்றும் பாதிக்கப்பட்ட நெசவு தொழிலாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இப்போ இந்த பெஞ்சல் புயல்னால கடுமையான பாதிப்பு ஆகுது. நெசவு தொழில் அதாவது பட்டு 40,000 30,000 ரூபாய் சேலை நாசமா போகுது. ஆனா இன்னைக்கும் வந்து அமைச்சரோ இல்ல சட்டமன்ற உறுப்பினர் ஈஸ்வரப்பனோ இல்ல அமைச்சர் ஜெகத் ரட்சகன் நாடாளுமன்ற உறுப்பினரோ இல்ல அமைச்சர் காந்தியோ ஒரு முறை கூட எட்டி பார்க்கல. இந்த 6ஆம் தேதி டெப்டி சிஎம் ராணிப்பேட்டைக்கு வராருன்னு சொல்லிட்டு அவ்வளவு இம்பார்ட்டன்ட் கொடுத்த அந்த அமைச்சர் கொஞ்சமாவது அக்கறை இந்த கிராமத்துக்கு பக்கம் அவருடைய துறை சார்ந்த கைத்தறி துறையை சார்ந்த இந்த துறை கொஞ்சம் அக்கறை காட்டியிருந்தாருன்னா இந்த அளவுக்கு இந்த பாதிப்பு வந்துருக்காதுங்க. ஏன்னா நூல் விலை பட்டு விலை பயங்கரமா ஏறிக்கிறதுக்கு இந்த தொழில் ரொம்ப நலிவடைந்துக்கிற இந்த நேரத்துல இந்த மாதிரி அக்கறையே இல்லாம இந்த அமைச்சர் வந்து கண்டுக்காம இருந்தா இந்த துறை வந்து இன்னும் போக போக கைத்தறி நாளடைவுல இல்லாம காணாமே போயிடும். அந்த துறையை காப்பாற்ற வேண்டிய அமைச்சர் இவரே அந்த துறையை அழிக்கிற நிலைமைக்கு வந்துடும். மீன்பிடி தடை காலத்துக்கு எப்படி மீனவர்களுக்கு ஒரு ஸ்டைபண்ட் தராங்க அமௌண்ட், அந்த மாதிரி நெசவாளர்களும் தங்க வேலை இல்லாத டைம்ல வந்து மாதத்துக்கு ஏதோ நிவாரணம் தரணும்ட்டு உங்க மூலியமா கேட்டுக்கொள்கிறேன்.
பாதிக்கப்பட்ட நெசவு தொழிலாளர்களுக்கு விளம்பர திமுக அரசு உரிய நிவாரணம் வழங்கி நெசவு தொழிலை மேம்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்துள்ளது.